தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமணத்துக்கு முன்னாடி முகூர்த்த கால்னு நடுறாங்க இல்லைங்களா? உப்பு மாற்றுறது, அதுக்கு சாங்கியம் வச்சுப்பாங்க. மறுக்கா வந்து முகூர்த்தன கால் நடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காண்டி செய்ய செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் என்றில்லை, ஆலயத்தில் திருவிழா வருகிற போது முகூர்த்த கால் நடுவாங்களாமா. விழாவை தொடங்குவதற்கு முன்னதாக பந்தக்கால் முகூர்த்தம் என்று பெரியோர்களால் முகூர்த்த காலை நட்டு தான் விழாவினை தொடங்குவாருங்க. இது பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளையும் வழிபட்டு தொடங்குவதால் தாத்பரியம். மூலதே பிரம்ம ரூபாய மத்தியோத விஷ்ணு ரூபிணிய அக்ர சிவ ரூபாய என்று முகூர்த்த காலின் அடிபாகத்தில் பிரம்மாவையும் நடுப்பகுதியில் விஷ்ணுவையும் உச்சியில் பரமேஸ்வரனையும் தியானித்து அவர்கள் ஆவாகனம் செய்து அந்த விழா நடந்து தோறும் வரை, அந்த விழா நடந்து முடிகிற வரைக்கும், திருமணம் நடந்து முடிகிற வரைக்குங்க, எந்தவித அசம்பாவிதங்களும் இந்த குடும்பத்துக்கோ இந்த விழா காலங்கள் விழா நடத்துபவர்களுக்கோ எந்த சேத பின்னங்களும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காண்டி அந்த ஒரு பந்தக்கால் என்ற ஒரு நிகழ்ச்சியாகப்பட்டது தொடங்கப்பட்டதுங்க. முகூர்த்தம் என்பது நடத்தப்படுதுங்க. இதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்க அது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.